ஒன்பது மிக ரகசியமான அறிவா. அத்தியாயம் ஒன்பதுல பதம் ஒண்ணுல ரொம்ப அழகான ஒரு தலைப்பு என்னன்னா, மிகவும் ரகசியமான அறிவு. புருஷோத்தமரான முழு முதல் கடவுள் கூறினார். நான் சொல்லமா, பகவான் கண்ணன் என்ன அழகா சொல்றான் பாருங்க. மிக ரகசியமான அறிவு. ஜட உலகில் துன்பங்களில் இருந்து விடுதலை அடைவாயோ, அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தை உனக்கு நான் அளிக்கிறேன்றான். மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு அளிக்கிறேன்றான். அப்படின்னா அது மிக ரகசியமான ஞானம், அது என்ன விஞ்ஞானம்? ஓ, அன்னைக்கு கிருஷ்ண பகவான் இருக்கும் போது டெக்னாலஜி இருந்திருக்கோ, விஞ்ஞானம். அப்படின்னா விஞ்ஞானம் அப்படி பகவான் கிருஷ்ணர் ஏதாவது ஆடியோ ஃபைல் ரிலீஸ் பண்ண போறாரா, இல்ல வீடியோ ஃபைல் ரிலீஸ் பண்ண போறாரா? அப்ப எப்படி அது? எவ்வளவு அழகா சொல்லியிருக்கான் பாத்தீங்களா? எப்படி அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், என்ன அர்த்தத்துல சொல்றான் கண்ணன்? ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன்றான். எது ஞானம், எது விஞ்ஞானம்? ஞானம்னா என்ன? ஞானத்துக்கு அறிகுறி என்ன? வீட்டுல திட்டுவோம் இல்லைங்களா, திடீர்னு ஏதாவது கோபம் வந்தா கோபம் வந்தா பெரியவங்களை கூட திட்டுவாங்க, ஞான சூன்யமே, ஏதாவது ஞானம் இருக்கா உனக்கு, புத்தி இருக்கா உனக்கு, ஞானமே இல்லை பாரு அப்படின்றோம். சாதாரணமா வீட்டுல நடக்கிற விஷயத்துக்கே நம்ம என்ன பண்றோம், ஞானம் இருக்கான்னு திட்டுறோம் இல்லையா? அப்படி என்ன ஞானம்? அப்ப விஞ்ஞானம் என்ன? எதன் அடிப்படையில ஞானம் வருது? அப்படி என்ன மிக ரகசியமான அறிவு? அந்த அறிவு என்ன என்ன அறிவுன்னா என்ன? ஒரு செயலை செய்யும் போது அதை ஆராய்ந்து அந்த செயல் முழுமை அடைய வேண்டும் என்று சிந்தித்து செயல்படக்கூடியதுதான் அறிவு இல்லையா? ஆனா இன்னைக்கு கலியுகத்துல எப்படி இருக்கு? ஒரு செயலை செய்யும் போது சிந்தித்து அதை வெற்றிகரமாக செய்யாமல் அதில் ஏதாவது ஒரு சொதப்பலை செய்துவிட்டு நம்மளை நம்பி தந்தவர் அந்த வேலையை நாம் கெடுத்து விட்டு என்ன பண்றோம்? அறிவில்லாம ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிடுறோம். பண்ணிட்ட பிறகு என்ன பண்றோம்? அவங்களே எதிரியா பாக்குறோம். வீட்டுல நடக்கிறதுனா நல்லா மருமக நல்லாவே சமையல் பண்ணோம், நல்லா சமையல் பண்ணோம், நல்லா செய்யும். ஆனா மாமியார் என்ன பண்ணும்? ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கும் இல்லையா? அப்ப அவங்களுக்கு என்ன இல்ல, ஞானம் இல்லையா, இல்ல அறிவு இல்லையா?
அவங்க சொல்ற குறைக்கு குறை சொல்றாங்க இல்லையா, ஏதோ ஒரு குறை சொல்றாங்களா, அது ஞானத்து ஞானத்து ஞானம் இல்லாம சொல்றதா, அறிவு இல்லாம சொல்றதா? அறிவு இருக்கிறதுனாலதான் சொல்றது. அது எப்படி அறிவு இருக்கிறதுனால அந்த குறைய சொல்றாங்க? ஏன்னா அவங்க அறிவுபூர்வமா யோசிக்கிறாங்க, எப்படியாவது என் மருமகளை காயப்படுத்தணும், வருத்தப்பட வைக்கணும்னு ஒரு எண்ணம். மருமக மருமகளும் செய்யும், மாமியார் மட்டும் தான் செய்யல, மருமகளும் செய்யும். ஏதாவது வாய்ப்பூச்சி இல்லாம வாயில்லாத மாமியார் மாட்டினா மருமகளும் செய்யும். அப்போ அறிவுபூர்வமா யோசிக்கிறதே இல்லை. அறிவு இருந்தாதான் ஞானம். என்ன சொல்றான் அழகா, ஞான ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் கொடுக்கிறேன்றான். விஞ்ஞானம் இந்த உலகம் தான் விஞ்ஞானம், விஞ்ஞானமான உலகம். அன்னைக்கே கிருஷ்ண பகவானுக்காக இருக்கக்கூடிய காலத்திலே அந்த விஞ்ஞானம் இருந்திருக்கு. அன்னைக்கு என்ன பண்ணா, ஒருத்தன் கண்ணு தெரியாதவன் லைவா சண்டை போறதை பார்த்தான். கண்ணே கிடையாதுங்க, ரெண்டு கண்ணே கிடையாதுங்க. குருஷேத்திர போர்ல என்னடா நடக்குதுன்னு கேக்குறான். ஒருத்தன் பக்கத்துல உட்காந்து சொல்றான், அடிக்கிறான். அர்ஜுனன் போறான், துரியோதனன் வரான், துரியோதனன் விழுந்தான், அர்ஜுனன் அடிக்கிறான், பீம வரான், லைவா கொடுக்குறான், லைவ் டெலிகாஸ்ட். இன்னைக்கெல்லாம் லைவ் பாக்குற மாதிரி அன்னைக்கே லைவ் டெலிகாஸ்ட். இன்னைக்குதான் என்னவோ ஆடியோ எல்லாம் நாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு இன்னும் பயம்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் அன்னைக்கே எல்லாம் ஆடியோ டெக். நம்ம பார்க்காத ஆடியோவா, நாங்க பார்க்காத வீடியோவா, நம்ம பார்க்காத ஆடியோவா? அன்னைக்கே அவ்வளவு அழகான டெக்னாலஜி. அதை தான் சொல்றான், ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு காட்டுகிறேன்றான் அர்ஜுனா. அது எப்படி ஞானத்தையும் விஞ்ஞானத்தை காட்டுறான்? நிக்க வைக்கிறான் குருஷேத்திரத்துல, நிக்க வைக்கிறான் குருஷேத்திரத்துல. அப்படியே அனைத்து படை சேனைகள் எல்லாமே ஒரு நிமிஷம் அப்படியே நிக்குது. அதுதான் விஞ்ஞானம். அப்படியே நிக்க வைக்கிறான், பாஸ் பண்றான், யாருமே அசையல. கத்திய வச்சவன் அப்படியே நிக்கிறான், குத்த வந்தவன் அப்படியே நிக்கிறான், கழுத்தை பிடிச்சவன் அப்படியே நிக்கிறான், யானை தும்பிக்கை தூக்குனது அப்படியே நிக்கு, எல்லாமே அப்படியே ஸ்தம்பித்து நிக்குது. அதான் விஞ்ஞானம். அப்ப சொல்றான், ஞானத்தை சொல்றான். அதான் குருஷேத்திரத்துல பகவான் கண்ணன் அழகா அர்ஜுனனுக்கு ஞானத்தை கொடுக்கிறான். ஏ அர்ஜுனா, நான் திரும்பி திரும்பி ஒரு வார்த்தை சொல்றேன், யாரையும் நம்பாத, ஒருத்தனையும் நம்பாத, நாமம் போட்டவனையும் நம்பாத, பட்ட அடிச்சவனையும் நம்பாத, எல்லாமே வேஷம். அவன் அவனுக்கு சுயநலமாக ஒரு சூழ்நிலை வரும்போது அவனவனும் மிருகமாக அவனுடைய மிருகத்தின் குணத்தை வெளிப்படுத்துவான். நம்பாத. அத நிக்கிறான் பாத்தியா, எல்லாம் திருட்டு பசங்க.
அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. விஞ்ஞானம்ன்றது என்ன? இருக்கக்கூடிய இன்னைக்கு பிரபஞ்சத்திலே அந்த விஞ்ஞானத்தை காட்டுறான். அடுத்தது என்ன பண்றான்? ஞானத்தை சொல்றான். இதாண்டா புரிஞ்சுக்கோ, எல்லாமே பொய், நீயும் பொய், சுத்தி இருக்கிறது எல்லாம் பொய், உன் கூட உயிர் நண்பன் சொல்றன அதுவும் பொய், எல்லாமே பொய்டா அர்ஜுனா, நான் மட்டும் தான்டா உண்மைன்றான். நான் மட்டும் உண்மை என்ற ஞானத்தை நீ அறிய வேண்டும். அப்போ கண்ணன் என்ன சொல்றான்? யாரையும் நம்ப கூடாதுன்னு சொல்றானா? ஆமா, இன்னைக்கு கலியுகத்துல நான் இருக்கிற சூழ்நிலைக்கு அன்னைக்கே சொல்றான், யாரையும் நம்பாதீங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியா பாருங்க, உங்களை நீங்க நம்புங்க, யாருக்கும் உத்தரவாதம் கொடுக்காதீங்க. இத நான் சொல்லங்க, கீதையில கண்ணனே சொல்றான். அப்போ நீ இந்த ஞானத்தை அடைந்து விட்டாய் என்றால் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயாகன்றான். நமக்கு எப்படி துன்பம் வருது? நம்ம எப்படி துன்பம் துன்பம் வருது? நம்மளா ஒரு செயலை ஒருத்தனுக்கு உதவி செய்யணும்னு போகும்போது அதுவே நமக்கு துன்பமாகலையா? யாருக்காவது பணம் கொடுக்கிறோம், கஷ்டத்துக்கு பணம் கொடுக்கிறோம், கொடுங்க கொடுத்துருவேன்னு சொல்லி கொடுக்கிறோம், அவங்க திருப்பி கொடுக்கலன்னா அது துன்பமாகுது இல்லையா? யாருக்காவது ஏதாவது ஒரு நம்பிக்கையான முறையில ஒரு கேரண்டி கொடுத்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்றோம், அவங்க ஒரு தவறு செய்யும் போது அது துன்பமாகுது இல்லையா? அப்ப இதெல்லாம் செய்யாம இருந்தா என்ன கிடைக்கும் நமக்கு? துன்பத்திலிருந்து விடுதலை அடைவாயாக. வேணாண்டா அர்ஜுனா, இதெல்லாம் யாருக்காக நீ யோசிக்காத. உனக்கு வந்துட்ட சண்டை போட வந்துட்ட, சண்டை போடு, நீ ஜெயிக்க போறது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீ இதை ஜெயிச்சாதான் ஞானத்தை நீ அடைவாய். உண்மையும் சத்தியமும் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுடா அர்ஜுனா, இறங்குடான்றான். அப்பதான் அந்த ஆடியோ ஃபைல கொடுக்குறான், கீதை உபதேசத்தை கொடுக்குறான். அர்ஜுனன் பாக்குறான், தெளிகிறான். தெளிஞ்சாலும் ஒரு குழப்பம் தான் அவனுக்கு, என்ன பண்றது, இவன் சொல்றான் செய்யறோமே அப்படின்ட்டு. ஆனா அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப அழகா சொல்றான், ரகசியமா சொல்றான். நல்லா கேட்டுக்கோங்க. அந்த குருஷேத்திர போர்ல அர்ஜுனனுக்கு சொன்னது யாரு காதுலயும் இல்ல, ஒருத்தருக்கும் தெரியாது. பக்கத்திலேயே இருக்கிற சண்டை போடுறவன்ல இருந்து யாருக்குமே தெரியாது, யாருக்குமே கேட்காது. எல்லாத்தையும் என்ன பண்றான், அந்த விஞ்ஞானத்தினுடைய அவனுடைய அனுகிரகத்தை என்ன பண்றான், எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சு ரகசியமா சொல்றான். அந்த ரகசியத்தினுடைய வெளிப்பாடுதான் அர்ஜுனன் என்ன பண்றான், வாழ்க்கையில ஒரு முதல் தெளிவு பெறுறான். எல்லாம் நமக்கு சொன்ன விஷயம்தான். நம்பாதீங்க, யாருக்கும் ரொம்ப ஆர்வம் காட்டி உதவி செய்யாதீங்க, என்னடா இவரு நம்பாதீங்கன்றாரு, யாருக்கும் உதவி செய்யாதன்றாரு, அப்போ இவர் மட்டும் ஏதோ செஞ்சுன்னுக்கிறாரு. செய்யலாம், தப்பு இல்லை. அதான் சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒருவர் உண்மையாகவே கஷ்டப்படுறாங்க, உண்மையாகவே வேதனைப்படுறாங்கன்னும் போது அது உங்களுடைய அறிவுக்கு தெரியும், உங்க ஞானத்துக்கு தெரியும். அந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் தெரிந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கே தெரியும், கூடவே இருப்பாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய வேதனைப்படுறாங்க, இருந்தாலும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கலியுகத்துல நம்ம இருக்கோம். எல்லாரும் என்ன அர்ஜுனனை மிரட்டுறான், நான் அப்படி பண்ணிடுவேன், நான் இப்படி பண்ணிடுவேன்றான், உன்னை காலி பண்ணிடுவேன்றான், நீ அங்க என்ன பேசுனியோ அந்த ரகசியத்தை சொல்லிடுவேன்றான். அர்ஜுனன் பயப்படவே இல்லை. ஏன்னா கண்ணன் கூட இருக்கான்ல, எப்படி பயப்படுவான்? இவன் தான் எல்லாத்தையுமே திருப்பி போடுறானே. இன்னைக்கு அமாவாசைன்னா நாளைக்கு அமாவாசைன்னா அதை இன்னைக்கே அமாவாசை ஆக்கிடுறான். எது பண்ணாலும் எல்லாத்துலயும் என்ன பண்றான், ரொம்ப அட்வான்ஸா போறான் அவன் கண்ணு, ஒன்னும் பண்ண முடியல. அதனால என்ன ஆயிடுறான், அர்ஜுனனுக்கு ஒரு பெரிய ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் பகவான் கண்ணன் அற்புதமாக விளக்கி ஜட உலகில் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயாக என்று அற்புதமான இந்த ஸ்லோகத்துல சொல்றான். மிக ரகசியமான அறிவுன்ற ஸ்லோகத்துல. நான் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், உங்களுடைய ரகசியங்களை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். மனசு விட்டு தயவு செய்து யாரையும் பேசாதீங்க. பிரச்சனையே இன்னைக்கு அங்கதான் வருது. அமைதியான முறையில பகவானிடம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லுங்க. உங்க மனசுல என்ன இருக்கோ அதை பகவான் கிட்ட பேசுங்க. ஏன்னா அவன் மட்டும்தான் ஏமாத்த மாட்டான். நீ நூத்துல தொண்ணூறு சதவீதம் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ஃப்ராடு தான். எவனை நம்புறதுனே தெரியல. நாமம் போட்டவனும் திட்டு பையனா இருக்கிறான், பட்டை அடிச்சவனும் திட்டு பையனா இருக்கான், கொட்டை போட்டவனும் திட்டு பையனா இருக்கிறான், ஒண்ணுமே போடாதவனும் திட்டு பையனா இருக்கிறான். நான் எல்லாரையும் சொல்ல வரல, நூத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் எல்லாமே பொறாம. டிவி சீரியல்ல கூட எல்லாரும் பிரச்சனையை தான் பாக்குறான், வாட்ஸ்அப்ல பிரச்சனையை தான் பாக்குறான், யூடியூப் சேனல்ல கூட பிரச்சனையை தான் பாக்குறான். எவனுமே நல்ல விஷயத்தை பாக்குறதுல நல்லதை யோசிக்கிறதுல என்ன ஆயிடுச்சு, மனசு அந்த அளவுக்கு நெகட்டிவாவே யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. நெகட்டிவா யோசிக்காது, பாசிட்டிவாவே யோசிங்க, எல்லாமே பாசிட்டிவாவே நடக்கும். அது அந்த இடத்துலதான் எல்லாருமே தப்பு பண்றோம். எந்த இடத்துலயுமே அர்ஜுனன் நெகட்டிவாவே யோசிக்கல, பாசிட்டிவாவே யோசிச்சான். பகவான் கண்ணன் எந்த இடத்துலயுமே நெகட்டிவாவே சொல்ல, பாசிட்டிவாவே சொன்னான். அதனாலதான் அர்ஜுனன் எல்லாத்தையும் கடந்து ஞான நிலைக்கு வந்தான். ஆகையினால எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க, ஜாலியா சிரிங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான். விமர்சனங்களுக்கு காது கொடுக்காதீங்க, விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்காதீங்க. விமர்சனங்கள் நம்மளை பார்த்து பயந்து ஓட வேண்டும், ஓட விடணும், கிழிச்சு போடணும். போட்டான் பாருங்க நரசிம்மன். பெருமாள் எல்லாமே ஓரளவுக்கு தாங்க பார்த்துட்டு இருப்பான். ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. ராம அவதாரத்திலையும் ஒரு பெண்ணாலதான் பிரச்சனை, கிருஷ்ண அவதாரத்திலையும் ஒரு பெண்ணாலதான் பிரச்சனை. பகவான் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருந்தான், என்னடா இவனுங்க. நரசிம்ம அவதாரத்துல என்ன பண்ணா பகவான்? தூக்கி போட்டு கிழிச்சு எடுத்தான், கிழிச்சு கொடலை உருவி போட்டான். அருமையான அவர். ஆனா அந்த பகவானு தான் ரொம்ப ரொம்ப இரக்கமானவர். உலகத்தில் இருக்கிற அவதாரத்திலே நரசிம்ம அவதாரம் தான் கூப்பிட்ட குரலுக்கு வருவான். மந்திர வேணாம், தந்திர வேணாம், எந்திர வேணாம், பிரார்த்தனை வேணாம், என்ன வேணாம், எப்பா நரசிம்மா வேணா வந்துரும். ஒரு சின்ன குழந்தை கூப்பிட்டான், சின்ன குழந்தை கூப்பிட்டான், கிண்டலா கேட்கிறான், ஆஹ் உன் நரசிம்மா வந்துருவானா? எங்க இருக்கா உன் கடவுள்? எங்க இருக்கா உன் நாராயணன்? டபால இருக்கானா? கிண்டலு, கேலி, கூத்து. இல்ல இந்த செவுத்துல இருக்கானா? இல்ல இந்த நாற்காலியில இருக்கானா? இல்ல இந்த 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 மண்ணுக்குள்ள இருக்கிறானா? இல்லன்னா அந்த பொண்ணுக்குள்ள இருக்கிறானா? எவ்வளவு கிண்டல் கேலி பாத்துக்கிட்டே இருந்தான் அவன். ஒண்ணும் இல்லை, என் நாராயணன் எல்லா இடத்துலயும் இருக்கான், எல்லா இடத்துலயும். ஏன்னா இந்த தூண்ல இருக்கானா இருக்கானா பாத்தீங்கன்னா போட்டா ஒரு போடு வெளியே வந்தான். வந்து சும்மா வந்தான், அழகா தூக்கி மடியில குழந்தை மாதிரி வச்சு நார் நாரா கிழிச்சு உள்ள இருக்கிற குடலெல்லாம் எடுத்து எடுத்து வேடிக்கை பார்த்தான். அந்த மாதிரிதான் இப்ப நடக்க போகுது எல்லாம் கலியுகத்துல. இப்ப பாருங்க, அநியாயம் பண்றவன், அக்கிரமம் பண்றவன், ஏமாத்துறவன் எல்லாரையும் பாருங்க கிழி கிழி கிழிக்க போறான். இப்ப நடக்குதுங்க, இனிமேல் இதாங்க நடக்கும் பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே நடக்குங்க. எவன் எவனை வந்து அடிப்பானே தெரியாது, கிழிச்சு எடுத்துருவான் நரசிம்மர். ஆனா நம்ம அந்த அளவுக்கு உண்மையான பக்தியா இருக்கணும், வேஷதாரியா இருக்கக்கூடாது. நாமத்தை போட்டுக்கின்னு ஹரே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா நாராயணா அப்படியே அழுதுகின்னு நாராயணா கோவிந்தா என்ன பெருமாளுக்கு என்ன காப்பாத்துவாரு அடியேன் ராமானுஜதாசன், ஒன்னும் புடுங்க முடியாது. நீ உண்மையா இருந்தா மட்டும்தான் நீ ராமானுஜதாசன் பெருமாள் தாசன் எல்லாமே. நீ பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம், ஊரை ஏமாத்துறது, இன்னொருத்த குடும்பத்தை கெடுக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு அவங்ககிட்ட போயிட்டு நாராயணா கோவிந்தானா பெருமாள் சங்கு சக்கரத்துல எல்லாம் கைட்டி எல்லாத்தையும் எடுத்து குத்துருவானா? கொடுக்க மாட்டான். உண்மையான அன்பு, பகவான் மேல உண்மையான அன்பு, சத்தியமான அன்பு, நேர்மையான அன்பு. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, யாரையும் அவதூறு பேசக்கூடாது. அதை செஞ்சினா அடுத்த நிமிஷம் அதுக்கு உண்டான தண்டனை உனக்கு நடக்கும். நீ எதை பேசுறியோ அதுவே உன் வீட்டுல நடக்கும். அதெல்லாம் அந்த காலம் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்வான். ஸ்பாட்ல ஸ்பாட்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் மாதிரி அடிக்கிறான் பெருமாள். எட்டு மணிக்கு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா ஒன்பது மணிக்கு காலி, ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன நான் பழைய இடத்துல ஒரு இடத்துல ஒரு தம்பி ஒருத்தன் என்னை கிண்டல் பண்ணான். என்ன நாமோ அப்படின்னா நாலு நாள் கழிச்சு பார்த்தா அந்த கையை காணோம், அவருக்கு கை உடஞ்சி போச்சு. என்னடான்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா அப்படின்னா, என்னடா கையை தூக்கி நாம ஒண்ணு காட்டவே நீ காட்டவே இல்லை, அதான் ஒசான நான் பெருமாள் அப்படின்னா. அவனே சொல்றான் பெருமாள் ஒசானா என் கையான்னா. இப்பெல்லாம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உண்மை, சத்தியம், நேர்மை என்னைக்குமே யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அன்பு தாங்க, அன்பு தான், உங்க அன்பு தாங்க அந்த கடவுள். I love you God. Love பண்ணுங்க, பெருமாளை லவ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை ஒண்ணு இல்லை, எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு போக போறோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். கூட்டு பிரார்த்தனை வாழ்க்கையில எல்லாத்தையும் சாதிக்கும். அதுக்குதான் இந்த கூட்டு பிரார்த்தனை என்று கூறிக்கொண்டு இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா மிக ரகசியமான அறிவை பகவான் கண்ணன் சொல்லியிருக்கான். அதை நான் கொஞ்சம் புக்கில் இருக்கிறத சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ரகசியமான அறிவை கொஞ்சம் ஓப்பனா சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் வீட்டுல தினமும் பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க, விளக்கேத்துங்க, மனசுல நினைங்க. மாசமான அந்த சத்திய நாராயண பூஜையை தவறாம கலந்து. இது ஒரு பெரிய